Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து sweet potato சக்கரவள்ளி கிழங்கு இதில் வந்து ஒரு பால் கறி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன் காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தை கழுவி அடுப்பில் வச்சு இந்த கிழங்கையும் நல்லா க்ளீன் பண்ணி அதில் போட்டுட்டு அதில் ஒரு வெங்காயம் வெட்டி போடுறேன், பச்சை மிளகாய் 2-3 வெட்டி போட்டு கருவேப்பிலை ரம்பை எல்லாம் சேர்க்குறேன். சேர்த்து மஞ்சத்தூளும் சேர்க்குறேன், தேவையான அளவு மஞ்சத்தூளும் சேர்த்து சில்லி ஃப்ளேக்ஸ் கட்டர் தூள் அது காரம் தேவையான அளவு சேர்க்குறேன். கரம் மசாலா ஒரு கால் தேக்கரண்டி அளவு சேர்த்து உப்பும் சேர்க்குறேன். சேர்ந்து இப்போ இதுக்கு தண்ணி பால், அப்படி இல்லைன்னா தண்ணின்னாலும் பரவாயில்ல, இந்த கிழங்கு அவிகிறதுக்கு. இப்போ இந்த கிழங்குக்கு மட்டமாக தான் நாங்கள் பால் சேர்க்கணும். கிழங்குக்கு மேலால் நாங்கள் பால் சேர்க்கக்கூடாது. கிழங்கு குழஞ்சி களியாக போயிடும். இது களியாக போனால் டேஸ்ட் இருக்காது. இது கடித்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். இப்போ இது வந்து கொஞ்சம் வெந்து கொண்டு வருது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாங்கள் ஆவியில் அவிச்சிட்டு அப்படியும் எடுத்து இந்த கிரேவியை நாங்கள் செய்யலாம். ஆவியில் எடுத்து அவிச்சு எடுத்துட்டு உரித்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு சைஸ் சைஸாக வெட்டிட்டு நாங்கள் கட்டி பாலுக்குள்ளே எல்லாம் சேர்க்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டு இந்த அவிச்சு எடுத்த கிழங்கையும் போட்டு அப்படியே பிரட்டி அப்படியும் எடுக்கலாம். இதை தண்ணியில் போட்டு அவிக்கிறத விட இதை ஆவியில் வச்சு சாப்பிட்றது தான் இதில் இருக்க சத்தம் இதில் இருக்குது. இது ஒரு நாளும் தண்ணிக்குள்ளே போட்டு நாங்கள் அவிச்சு சாப்பிடக்கூடாது. நல்லா சத்துள்ள ஒரு கிழங்கு இது, எல்லாத்துக்கும் பிடிச்சமான ஒரு கிழங்கு உண்டு. இப்போ இதுக்கு நான் கட்டி பால், தேங்காய் பால், கட்டி தேங்காய் பால் சேர்க்குறேன். சேர்த்து அப்படியே பிரட்டி பிரட்டி விடுறேன். இது சைட் டிஷ்ஷாக எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். நாங்கள் சைவ கறிகள் வச்சாலும் சாப்பிடலாம், நாங்கள் மச்ச கறிகள் வச்சாலும் இறைச்சியோ மீனோ கருவாடோ எது இருந்தாலும் பரவாயில்ல, சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். இதில் உப்பு, இனிப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் இருக்கும். ஒரு சின்ன எலுமிச்சம் பழம் பாதி சின்ன பாதியாக புளியெல்லாம், ரொம்பவும் இனிப்பு புளிப்பு சேர்க்கக்கூடாது. தேங்காய் பால் நாங்கள் கட்டிப்பால் தண்ணிப்பால்லாம் சேர்த்துருக்கப்படியாக எலுமிச்சம் பழம் நிறைய சேர்க்கக்கூடாது. இப்போ இது வந்து நல்லா அவிஞ்சு அளவான பதத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வத்தணும், வத்தி வரணும், வர டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அவிச்சு குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால சுகர்காரவங்க வருத்தக்காரவங்க எல்லாரும் இது சாப்பிடலாம். இது வந்து நல்ல நல்ல கிழங்கு. டாக்டர்ஸ் மாதிரிலாம் சொல்கிறாங்க இந்த கிழங்கு சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் கறி வச்சுக்கிறேன் இன்றைக்கி, பால் கறியும் இல்லாமல் உரப்பு கறியும் இல்லாமல் ஒரு அளவான பதத்தில் வச்சுருக்கிறேன். இது காரம் தேவையானவங்க இன்னும் கொஞ்சம் காரம் தூக்கலாக போட்டும் இந்த கறியை செய்யலாம். இது இப்போ ரெடி ஆகிட்டுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த கிழங்கு கறி, சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளோ டேஸ்டான கிழங்குன்னு இது சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இது கிரேவி, இந்த பால் கறி நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செய்கிறதா இதே மாதிரி செஞ்சு பார்த்து நல்லா பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.